ஓம் சாந்தி. 25/8/2024 அவ்யக்த பாப்தாதா மதுபன் முரளி. இன்று அன்பு கடல் பாப்தாதா தன்னுடைய மிகவும் அன்பான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான இனிமையிலும் இனிமையான குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். நீங்கள் அனைவரும் கூட சந்திப்பை கொண்டாட வந்திருக்கிறீர்கள். ஓடோடி வந்திருக்கிறீர்கள். பாப்தாதாவும் குழந்தைகளை சந்திப்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறார். நீங்கள் அனைவரும் இந்த உலகத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள் மற்றும் பாப்தாதாவோ பரந்தாமம் மற்றும் சூக்ஷ்ம உலகத்திலிருந்து வந்திருக்கிறார். அனைத்தை விட தூரத்திலும் தூரமான தூர தேசத்தில் இருப்பவர் தந்தை. பாப்தாதாருக்கு இந்த முறை இரட்டை அயல் நாட்டினர் மற்றும் பாரதவாசி குழந்தைகளுடைய ஒரு விஷயத்தை பற்றிய பெருமிதம் இருந்தது. எந்த விஷயத்தில் பெருமிதம் இருந்தது சொல்லுங்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தந்தையை சந்திப்பதற்காக வந்து சேர்ந்து விட்டீர்கள் என்று விசேஷமாக இரட்டை அயல் நாட்டு குழந்தைகளுடைய தைரியத்தை பார்த்து பாப்தாதாவிற்கு பெருமையாக இருக்கிறது. நாடகம் விளையாட்டையும் காண்பித்துள்ளது. ஆனால் தந்தை மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பை நாடகத்தாலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அப்பேற்பட்ட தைரியம் கொண்டிருக்கும் குழந்தைகள் மீது பாப்தாதாவிற்கு விசேஷமாக வரதானங்களின் மழை பொழிந்து கொண்டிருக்கிறார். இன்று இந்த நொடி எந்த குழந்தை எந்த வரதானத்தை விரும்பினாலும் சரி, அந்த வரதானம் கிடைக்கும், எளிதாக கிடைக்கும். ஆனால் இந்த வரதானத்தை தினமும் அமிர்த வேலை மற்றும் கர்மயோகி ஸ்திதியில் அடிக்கடி உள்ளத்தால் நினைவு செய்ய வேண்டும். உள்ளம் உடைந்து போகக்கூடாது. வரதானம் கிடைத்துள்ளது. எவ்வாறு ஸ்தூல கண்களின் நடுவில் நிரந்தரமாக புள்ளி ஜொலித்து கொண்டிருக்கிறதோ அதுபோல சதா கண்களில் புள்ளி பாபாவை நிறைத்து வைத்து கொள்ள வேண்டும். வைத்து கொள்ள முடியுமா அல்லது கடினமா? சகஜம்தான் என்று குழந்தைகள் நினைக்கிறார்கள். எவ்வாறு ஸ்தூல புள்ளி நிரந்தரமாக உள்ளதோ அதுபோல கண்களில் நிரந்தரமாக புள்ளியான தந்தையை நிறைத்து வைத்து கொள்ள வேண்டும். நிறைந்திருக்கிறார்களா? புரிந்துவிட்டதா? அதாவது ஃபிட் ஆகிவிட்டதா? வெளியே வந்து விடமாட்டார்கள் தானே? ஒருவேளை கண்கள் நிரந்தரமான புள்ளியான பாபா நிறைந்திருக்கிறார் என்றால் வேறு எந்த பக்கம் கண்கள் கவர்ச்சிக்கப்படாது. உழைப்பில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். வேறு பக்கம் பார்வை போகவே போகாது. முற்றிலும் பாதுகாப்பானதாக ஆகிவிடும். என்ன நடந்தாலும் சரி, ஆனால் கண்களில் சதா புள்ளியான தந்தையை நினைந்து நிறைத்து வைத்து கொள்ள வேண்டும். சதா கண்கள் நிறைத்து இருப்பார் எனால் உள்ளத்திலும் அவரே நிறைந்திருப்பார். எனவே உள்ளத்தில் மற்றும் கண்களில் நிறைத்து கொள்வதற்கான விதி தலைவரான பாப்தாதாவை திருப்திப்படுத்துவதாகும். தலைவன் திருப்தியாக இருக்கிறாரா? தலைவன் பாப்தாதா உங்களால் திருப்தியாக இருக்கிறாரா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? எத்தனை சதவீதம் திருப்தியாக இருக்கிறார்? சிலர் 99% என்று சொன்னார்கள், சிலர் 75% என்று கூறினார்கள். பாராட்டுகள். பாப்தாதாவை திருப்திப்படுத்துவது மிகவும் சுலபமாகும். பாப்தாதாவை திருப்திப்படுத்துவதற்கான எளிய சாதனம் உண்மையான உள்ளமாக இருக்க வேண்டும். உண்மையான உள்ளம் கொண்டவர்கள்தான் அவர்களை பாபாவை திருப்திப்படுத்த முடியும். உண்மையான உள்ளத்தால் தலைவர் திருப்தி அடைவார். அதாவது சச்சே சாஹப் சாஹிப் ராஜி. ஒவ்வொரு கர்மத்திலும் உண்மையானவராக இருக்க வேண்டும். உண்மை மகான் தன்மையாகும். யார் உண்மையான உள்ளம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சதா எண்ணம், பேச்சு மற்றும் கர்மத்தில் சம்பந்தம் தொடர்பில் ராஜயுக்தியாக இருப்பார்கள். அதாவது ரகசியங்களை புரிந்து கொண்டவர்களாக நடப்பவர்களாக இருப்பார்கள். மேலும் நாம் எந்த அளவு ராஜயுக்தாக இருக்கிறோம் என்பதை கண்டு வருவதற்கான அடையாளம், ஒருவேளை ரகசியத்தை அறிந்திருந்தால் அவர்களுக்கு ஒருபோதும் தன்னுடைய சுயசித்தில் கோபம் வராது, உள்ளம் உடைந்து போக மாட்டார்கள். மேலும் எண்ணத்திலும் விருத்தியிலும் உணர்விலும் நினைவாலும் பார்வையாலும் எவரையும் கோபப்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் அவருடைய அனைவருடைய மற்றும் தன்னுடைய சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தை அறிந்திருக்கக்கூடிய ராஜயுக்தியாக இருப்பார்கள். எனவே தந்தையை திருப்திப்படுத்துவதற்கான விதி ராஜயுக்தாக நடப்பது மற்றும் ராஜ யுக்தி என்றால் தனக்குள்ளும் கோபம் வராது, பிறரையும் கோபப்படுத்த மாட்டார்கள். சதா நேரத்தின் அனுசாரம் தன்னுடைய மனம் புத்தியை கவனத்தில், அதாவது சதா நேரத்தின் அனுசாரம் தன்னுடைய மனம் புத்தியை கனவிலும் கூட சதா சுபமானதாக சுத்தமானதாக வைத்திடுங்கள். பாப்தாதா சக்திகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் சமயத்தில் சக்தி பயன்படுத்துவதில்லை என்று சில குழந்தைகள் உரையாடலில் கூறியிருக்கிறார்கள். பாப்தாதா விசேஷமாக அனைத்து குழந்தைகளுடைய துணைவன் என்ற சம்பந்தத்தில் விசேஷமாக அப்படிப்பட்ட சமயத்தில் எக்ஸ்ட்ரா அதிகப்படியான உதவி கொடுக்கிறார், சையோகம் கொடுக்கிறார். ஏன்? குழந்தைகளை சம்பன்னமாக்கி கூடவே அழைத்துச் செல்வதற்காக தந்தை பொறுப்பாளராக இருக்கிறார். விசேஷமாக அப்படிப்பட்ட நேரத்தில் தந்தை தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றுகிறார். ஆனால் அவ்வப்போது குழந்தைகளுடைய மனதினுடைய கேட்சிங் பவர், அதாவது கிரகிக்கும் பவர், சக்தி சுவிட்ச் ஆஃப் ஆகிவிடுகிறது என்றால் தந்தை என்ன செய்ய முடியும்? தந்தை பிறகும் சுவிட்சை ஆன் செய்வதற்காக முயற்சி செய்கிறார். ஆனால் சமயம் ஆகிவிடுகிறது. ஆகையால் பிறகு எப்போது சுவிட்ச் ஆன் ஆகிறதோ அப்போது செய்ய முடிவதில்லை.
ஆனால் நடந்துவிட்டது என்று கூறுகிறார்கள். எனவே சதா தன்னுடைய மனதின் கேட்சிங் பவர், இதை நீங்கள் டச்சிங் என்று கூறுகிறீர்கள். அந்த டச்சிங் பவர், கேட்சிங் பவருடைய சுவிட்சை ஆன் செய்து வைத்து விடுங்கள். மாயை ஆஃப் செய்வதற்கு முயற்சி செய்கிறது, நொடியில் ஆஃப் செய்து விடுகிறது. ஆகையால் எவ்வாறு சமயம் குறைந்து கொண்டே செல்லுமோ அப்போது இது இப்பொழுது இன்னும் குறையப் போகிறது. பயப்படவில்லை தானே? பாப்தாதா முன்பே கூறியிருக்கிறார்கள், நீங்கள் அனைவரும் ஏன் வருடத்தை கொண்டாடுகிறீர்கள்? புது வருடத்தை ஏன் கொண்டாடுகிறீர்கள்? என்ன வருடத்தை கொண்டாடினீர்கள்? சமஸ்காரத்தினால் உலக மாற்றத்திற்கான வருடமாக கொண்டாடினீர்கள் அல்லவா? கொண்டாடினீர்கள் தானே? மறந்துவிட்டீர்களா? எப்பொழுது குழந்தைகள் உங்கள் உலக மாற்றத்திற்கான எண்ணத்தை உறுதியாக செய்திருக்கிறீர்களோ அப்பொழுது இயற்கையும் தந்தையிடம் கேட்கிறது, சுத்தப்படுத்துவதற்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஆனால் சுத்தப்படுத்துவதற்கு யார் நிமித்தமானார்களோ அவர்கள் செய்யும் பொழுதே செய்யலாமா அல்லது வேண்டாமா, சீக்கிரம் செய்ய வேண்டுமா அல்லது மெதுவாக செய்ய வேண்டுமா என்ற யோசனையில் ஆழ்ந்து விடுகிறார்கள், தடுமாற்றத்தில் வந்து விடுகிறார்கள். இப்போது நான் என்ன செய்யட்டும் என்று இயற்கை கேட்கிறது. இயற்கை கேட்கிறது. என்ன கேட்கிறது? யார் செய்ய வேண்டுமோ அவர்களே செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன செய்யட்டும் என்று இயற்கை கேட்கிறது. பாப்தாதா இயற்கைக்கு என்ன பதில் கொடுப்பார்? இரட்டை அயல்நாட்டினர் சொல்லுங்கள் கொஞ்சம். இது சரியான பதில் அல்ல. ஒருவேளை இரட்டை அயல்நாட்டினர் காத்து கொண்டிருந்தால் பிறகு விமானம் கிடைக்காதல்லவா? இப்போது விமானம் கிடைத்து விட்டது. விமானத்தில் தூங்கிக் கொண்டே வந்து விட்டீர்கள், ஓய்வாக வந்து சேர்ந்து விட்டீர்கள். முழு சபையிலும் யாருக்காவது வருவதில் கஷ்டம் ஏற்பட்டதா? கை உயர்த்துங்கள். எங்களுடைய விமானம் ஒரு முறை திரும்பி சென்று விட்டது ஒருவர் கூறுகிறார் அந்த சமயத்தில். ஆனால் சரியான நேரத்திற்கு வந்து சேர்ந்து விட்டீர்கள். இது தைரியமான விஷயம்தான். கொஞ்சம் பயந்தவர்கள் அங்கே இருந்து விட்டார்கள். யாரெல்லாம் பயந்தார்களோ அவர்கள் அந்த நாட்டிலே இருந்து விட்டார்கள். நீங்கள் அனைவரும் சென்றே ஆக வேண்டும் என்ற உறுதியான எண்ணம் வைத்தீர்கள், அதனால் வந்து சேர்ந்து விட்டீர்கள். ஒருவருடைய விமானம் மட்டும் சென்று விட்டது, அவ்வளோதானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிறகு சரியாக நல்லதாக கிடைத்துவிடும். இதற்கு பின்னரும் இயற்கை சுத்தம் செய்வதற்களை யோசனையில் ஆழ்த்தாதீர்கள். ஏனென்றால் ஸ்தாபனை செய்பவர்கள் இப்போது கூட என்ன செய்யட்டும், அப்படி செய்யட்டுமா, செய்ய வேண்டாமா, சரியாக இருக்குமா அல்லது சரியாக இருக்காதா என்று அவ்வப்போது யோசனையில் ஆழ்ந்து விடுகிறார்கள்.
ஆம் அல்லது இல்லை என்று முற்றிலும் தெளிவாக இருக்க வேண்டும். சரியா அல்லது தவறா என்று முற்றிலும் தெளிவாக இருக்க வேண்டும். இது தவறானது என்பது தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் வருடத்தை கொண்டாடும் காரணத்தினால் இயற்கை அதோடு ஏற்பாடும் செய்யும், இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்தாபனைக்கு நிமித்தமாக ஆகியிருக்கும் ஆத்மாக்களாகிய நீங்கள் இப்போது எந்த விஷயத்திலும், அது சுயத்திற்காக இருக்கட்டும் அல்லது பிறருக்காக இருக்கட்டும், யோசனையில் சமயத்தை செலவழிக்கக்கூடாது. ஒரு நொடியில் தெளிவாக டச்சிங் ஏற்பட வேண்டும். புத்தியை ஈடுபடுத்துவதற்கு எவ்வளவு நேரமாகிறது? ஒரு நொடி போதும். எப்போது நடைமுறை வாழ்க்கையில் புள்ளி வைத்தீர்களோ அப்போதே ஒரு வினாடி ஆகிவிடுகிறது. எந்த ஒரு விஷயத்திலும் புள்ளி வைப்பதற்கு அல்லது புள்ளி ரூப ஸ்திதியில் நிலைப்பதற்கு ஒரு நொடி போதாதா? ஏதாவது விஷயம் உங்களுக்கு முன்னால் வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு புள்ளி வைப்பதற்கு ஒரு நொடி போதாதா? பாண்டவர்களுக்கு ஒரு நொடி ஆகிறதா? பாண்டவர்களுக்கு புள்ளி வைப்பதற்கு நேரம் எடுக்கிறது, ஒரு நொடியாகிறது என்றா சொல்வீர்கள்? சக்திகளுக்கும் சக்தி இருக்கிறதா? பாண்டவர்கள் சத்தியத்தை கூறுகிறார்கள். இருவரும் சத்தியமானவர்களே. பாண்டவர்களும் சரி சக்திகளும் சரி, இருவருமே சத்தியமானவர்கள்தான். ஏனென்றால் அவர்களுக்கு புள்ளி இப்போது வைக்க முடிந்திருக்கும், உங்களுக்கு இப்போது வைக்க முடியாமல் போயிருக்கலாம். ஆனாலும் வித்தியாசம் ஏற்பட்டு விட்டது. மற்றபடி அனைவருமே சத்தியமானவர்கள்தான். சத்தியமான உள்ளமுடையவர்களாக இருக்கிறீர்கள். சச்சே சாஹிப் சாஹிப் ராஜி, சச்சே தில்பே சாஹிப் ராஜி. ஹால் நிறைந்திருக்கிறது. கீழே பாண்டபவனிலும் கூட அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருப்பதோ கீழே தான், ஆனால் பாப்தாதாருக்கு முன்னால் இருக்கிறது போல இருக்கிறார்கள். உள்நாடு வெளிநாட்டில் பாப்தாதா மதுபனில் வந்துவிட்டார்கள். இந்த நினைவில் அமர்ந்திருக்கிறார்கள். அவரவர் தொலைநோக்கு பார்வை மூலம், தொலைநோக்கி டெலஸ்கோப் மூலம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தூரத்தில் அமர்ந்து இருந்தாலும் கூட மனதளவில் மதுபனில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதால் அவர்களும் இப்போது பாப்தாதாருக்கு முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுடைய இந்த சாகார வத்தனத்தில் இந்த சாதனங்கள் முன்பின் ஆக முடியும். ஆனால் ஆன்மீக தூர பார்வை மூலமாக, தொலைநோக்கு நோக்கு பார்வை மூலமாக ஒருபோதும் கெட்டுப்போகாது. பாப்தாதாருக்கு எதிரில் நாலாபுரத்திலும் உள்ள சேவை கேந்திரங்களில் அனைத்து குழந்தைகளும் இப்போது பாபாவின் கண்களுக்கு தெரிகிறார். தீபாவளி கொண்டாடி விட்டீர்களா? சங்கமயுகமே ஒரு தீபாவளி தான். சங்கமயுகமே கொண்டாடுவதற்கான ஒரு யுகமாகும். உள்நோக்கு முகமுடையவராகி அதீந்திர சுகத்தின் ஆனந்தத்தை கொண்டாடுங்கள். கொண்டாட வேண்டுமென்றால் உள்நோக்கு முகமுடையவராகி அதீந்திர சுகத்தின் ஆனந்தத்தை கொண்டாடுங்கள். சேவையில் மகாதானியாகி ஆத்மாக்களுக்காக மகாதானம் கொடுத்து கொண்டு செல்லுங்கள். தங்களுக்குள் ஆன்மீக உரையாடல் செய்யுங்கள். நடனம் ஆடுங்கள். சம்பந்தம் தொடர்பில் ஒவ்வொருவரும் விசேஷத்தன்மையை பாருங்கள். விசேஷத்தன்மையின் நறுமணத்தை எடுத்துச் செல்லுங்கள். சதா கொண்டாட்டமே கொண்டாட்டம்தான். இழக்கக்கூடிய நேரம் முடிந்துவிட்டது. இழக்கக்கூடிய யுகம் இப்போது கிடையாது. இப்போது கொண்டாடுவதற்கான, வருமானம் செய்வதற்கான சங்கம யுகமாகும். சேமிப்பு செய்வதற்கான சங்கம யுகமாகும். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையிடமும் இதையே பார்த்து கொண்டிருக்கிறார். கொண்டாடி கொண்டு இருங்கள். ஏதாவது ரூபத்தில் கொண்டாடதான் வேண்டும். ஏனென்றால் சங்கமிகத்தில்தான் இழப்பது மற்றும் கொண்டாடுவது ஆகிய இரண்டுடைய ஞானம் இருக்கிறது. எனவே இழந்த பிறகு கொண்டாடுவது என்பதற்கான மகத்துவம் இருக்கிறது. இப்பொழுது இழப்பது என்பதற்கு புள்ளி வைத்திடுங்கள். புல் ஸ்டாப் வையுங்கள். இழக்கக்கூடாது. ஒரு நொடி கூட வீணாகக்கூடாது. வீணடிப்பு இப்பொழுது சங்கமிகத்தில் ஏற்படக்கூடாது. வருமானம் செய்யக்கூடிய நேரத்தில் வீணடிப்பு செய்தால் எவ்வளவு வருமானம் செய்வீர்கள்? பிறகு நேரம் கிடைக்காது. என்னவெல்லாம் பொக்கிஷங்கள் உள்ளனவோ என்று சோதனை செய்யுங்கள். அனைத்தையும் விட மிக பெரிய பொக்கிஷம் எது? சங்கல்பம், சமயம், ஞானம் என்ற பொக்கிஷம் நடைமுறை வாழ்க்கையில் வர வேண்டும். ஞானம் சொல்வது மற்றும் கேட்பது இது முதல் நிலை. ஆனால் ஞானம் என்றால் நாலேஜ். ஞானத்தை என்ன சொல்கிறார்கள்? Knowledge is the power. Knowledge is the power. ஞானத்தை ஒளி என்று சொல்கிறார்கள். பவர் என்றால் சக்தி, சக்தி என்று சொல்கிறார்கள். எனவே ஞானம் அதாவது நாலேஜ் என்பதன் அர்த்தம் என்னவென்றால் சங்கல்பத்திலும் வார்த்தையிலும் கர்மத்திலும் ஒளி மற்றும் சக்தி இருப்பது என்பதாகும். இதைதான் நாலேஜ்ஃபுல் என்று கூற முடியும். குமாரிகள் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகக்கூடியவர்கள், கோர்ஸ் கொடுக்கக்கூடியவர்களாக மட்டும் ஆகக்கூடாது, சொற்பொழிவு ஆற்றுபவர்களாக மட்டும் ஆகக்கூடாது. ஞானத்தினுடைய ஒளி சக்தியானது சங்கல்பம், வார்த்தை மற்றும் கர்மத்திலும் இருக்க வேண்டும். குமாரிகள் மீது பாப்தாதாவிற்கு விசேஷமான அன்பு இருக்கிறது. ஏன்? தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானித்து விட்டீர்கள். தீர்மானித்து விட்டீர்களா அல்லது தீர்மானிக்கப் போகிறீர்களா? நல்ல முறையில் யோசித்து விட்டீர்களா அல்லது அங்கே சென்று யோசிப்பீர்களா? பக்காவாக யோசித்து விட்டீர்கள் என்றால் வாழ்த்துக்கள். பாருங்கள், இத்தனை கரங்கள் உங்களுக்கு தயாராக கிடைப்பார்கள். எந்த குமாரிகள் ட்ரைனிங் பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள். எத்தனை எண்ணிக்கை உள்ளார்கள்? 80 பேர் இப்போது சேவையில் ஈடுபடவில்லையோ, சென்டரை பாலனை செய்யவில்லையோ அவர்கள் கை உயர்த்துங்கள். எண்ணுங்கள், பாதி இருக்கிறார்கள். இத்தனை கரங்கள் கிடைத்து விட்டார்கள் அல்லவா?
வலது கரங்களா அல்லது இடது கரங்களா? வலது கரங்களாக இருக்கிறீர்கள். நல்லது. குமாரிகளாக இருக்கிறார்கள் அல்லவா? பாப்தாதா குமாரிகளுக்கு சென்டர் என்ற வீடும் கொடுத்திருக்கிறார். மேலும் வரணும் கொடுத்திருக்கிறார். எப்பொழுதும் வீடும் மற்றும் வரன் ஆகிய இரண்டும் வேண்டும். குமாரிகளுக்கு வரணம் கிடைத்து விட்டது மற்றும் வீடும் கிடைத்து விட்டது, சென்டர் கிடைத்து விட்டது. குமாரர்களுக்கும் கிடைக்கிறது. நாம் ஏன் பின்னால் இருக்கிறோம் என்று குமாரர்களுக்காக நினைக்கிறார்கள். பின்னால் நீங்கள் குமாரர்களை பின்னால் கிடையாது, முன்னால் இருக்கிறீர்கள். குமாரர்கள் இல்லாமல் சேவை எங்கே நடக்கும்? குமாரர்கள் இல்லாமல் சேவையே கிடையாது. எந்த ஒரு சென்டரையும் பாருங்கள், ஒருவேளை கடின உழைப்பு செய்யக்கூடிய குமாரர் இல்லை என்றால் சகோதரிகள் எதுவும் செய்து காண்பிக்க முடியாது. இருவருமே தேவையாக இருக்கிறார்கள். எனவே பாண்டவருடைய பெருமிதம் இருக்கிறது, சக்தியினுடைய பெயரும் இருக்கிறது, இருவருடைய பெயரும் இருக்கிறது. நிகழ்கால சமயத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆத்மாக்களுக்காக இரக்க உள்ளம் மற்றும் வள்ளலாகி ஏதாவது கொடுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். அது மனதின் சேவையின் மூலமாக, மனசா சேவையின் மூலமாக கொடுங்கள். சுபமான பாவனையினால் கொடுங்கள். சிரேஷ்டமான சக்தி கொடுக்கும் விருத்தியினால் கொடுங்கள். ஆத்மீக சக்தி நிறைந்த வார்த்தையினால் கொடுங்கள். மற்றும் தனது அன்பு நிறைந்த சம்பந்தம் தொடர்பினால் கொடுங்கள். ஆனால் எந்த ஒரு ஆத்மாவும் வஞ்சிக்கப்பட்டு விடுபடக்கூடாது. வள்ளலாக இருங்கள், வள்ளல் ஆகுங்கள், இரக்கம் உள்ளம் உடையவராகுங்கள். கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார்கள். பாப்தாதாவுக்கு முன்னே அவரவர் மொழிகளில் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். உலக மக்கள் கூச்சலிட்டு கொண்டிருக்கிறார்கள். பாப்தாதாவிற்கு முன்னே அவரவர் மொழிகளில் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். சாந்தி கொடுங்கள், அன்பு கொடுங்கள், உள்ளத்தின் அன்பு கொடுங்கள், சுகத்தின் கிரணங்களை காட்டுங்கள். தந்தை எப்படி கொடுப்பார்? குழந்தைகளாகிய உங்கள் மூலமாக தான் கொடுப்பார். நீங்கள் அனைவரும் பாப்தாதாருக்கு வலது கரமாக இருக்கிறீர்கள். யாரேனும் ஏதேனும் கொடுக்க வேண்டுமானால் கரத்தின் மூலமாக தான் கொடுக்கிறார்கள், கைகளின் மூலமாக கொடுக்கிறார்கள். ஆக நீங்கள் அனைவரும் தந்தையின் வலதுகரமாக ஆகியிருக்கிறீர்கள். பாண்டவர்கள் வலது கரங்களா? வலது கரங்களாகிய உங்கள் நினைவு சின்னம் இருக்கிறது. நினைவு சின்னம் எதுவென்று உங்களுக்கு புரிகிறதா? விராட்ட ரூப சித்திரத்தை பார்த்திருப்பீர்கள். அதில் எத்தனை கைகளை காட்டியிருக்கிறார்கள்? அது வலது கரங்களாகிய உங்களுடைய சித்திரம் அல்லவா? குமாரிகளே, அதில் உங்களுடைய சித்திரம் இருக்கிறது தானே. எனவே இப்போது தந்தை வலது கரங்கள் மூலமாக ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தியை கை நிறைத்து கொடுப்பார்கள் அல்லவா? இரக்கத்திற்குடையவர்களுக்கு சிறிதளவு கூட கொடுக்கவில்லை என்றால் எவ்வளவு தவிப்பார்கள். இப்போது அனைவரும் எல்லைக்குட்பட்ட விஷயங்களிலிருந்து உயர்த்தி செல்லுங்கள். எல்லைக்குட்பட்ட விஷயங்களில் எல்லைக்குட்பட்ட சமஸ்காரங்களின் காலத்தை வீணடிக்காதீர்கள். பாப்தாதா இன்றும் அனைத்து குழந்தைகளுக்கும் அவர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்களோ, சென்ட்ரல் அமர்ந்திருக்கிறார்களோ, உள்நாட்டில் இருக்கிறார்களோ அல்லது வெளிநாட்டில் இருக்கிறார்களோ, அனைவருக்கும் இரக்க பாவனையோடு அனைவருக்கும் தானம் கொடுங்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளின் எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் மற்றும் எல்லைக்குட்பட்ட சுப சமஸ்காரங்கள், குறும்புத்தனமான மற்றும் சாதுரியமான சமஸ்காரங்கள், சோம்பேறித்தனமான சமஸ்காரங்களை நீண்ட காலமாக பார்த்து கொண்டிருக்கிறார். சில குழந்தைகள் அனைத்தும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, யார் பார்க்கிறார்கள், யாருக்கு தெரிய போகிறது, இதை யாருக்கு அறிவார்கள் என்று நினைத்து கொண்டு சோம்பேறித்தனமாக அலட்சியமாக இருக்கிறார்கள். ஆனால் இப்போது வரை பாப்தாதா இரக்கமுடையவராக இருக்கிறார். பார்த்தாலும் கேட்டாலும் கூட இரக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஆனால் பாப்தாதா இரக்க உள்ளம் இறுதியாக எதுவரை காட்டுவது என்று கேட்கிறார். எதுவரை கேட்பார்? இன்னும் காலம் அவகாசம் வேண்டுமா என்ன? தந்தையிடம் காலம் கூட இறுதியாக எதுவரை கேட்கிறது? என்ன இயற்கையும் கேட்கிறது. பதில் நீங்கள் கூறுங்கள், பதில் கொடுங்கள். இப்போது வரை தந்தை என்ற ரூபம் மட்டும் இருக்கிறது. இப்போது வரை தந்தை பாப் என்ற ரூபம் மட்டும்தான் காட்டுகிறார். எனவே ஆசான் மற்றும் சத்குரு என்ற ரூபமும் இருக்கிறது. அதை மறந்துவிடக்கூடாது. தந்தை என்ற சம்பந்தத்தில் இருந்து கொண்டு பார்க்கிறார். மன்னிப்பு கடலின் பாகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தர்மராஜன் பாகம் நடந்தால் என்னாகும்? என்ன செய்வீர்கள்? தர்மராஜன் பக்க பாகத்தில் ஆஹா குழந்தைகளை ஆஹா என்ற ஒளியின் காதுகளில் ஒலிக்க வேண்டும் என்பதையே பாப்தாதா விரும்புகிறார். பிறகு பாபாவிடம் புகார் கூற முடியாது. பாபா, நாங்கள் கூறவில்லையே, நாங்கள் தயாராகி இருந்திருப்போமே. எனவே இப்போது எல்லைக்குட்பட்ட சின்ன சின்ன விஷயங்களில் சுபாப சமஸ்காரங்கள் சமயத்தை வீணடிக்காதீர்கள். போய் கொண்டிருக்கிறேன், நடந்து கொண்டிருக்கிறேன், சென்று கொண்டிருக்கிறது என்று கூட அல்ல, சேமிப்பு ஆகிக்கொண்டே உள்ளது. 2 பங்கு, 3 மடங்கு, நாம் 100 மடங்கு என்று சேமிப்பு கொண்டே செய்து கொண்டே உள்ளது, நடக்கிறது அல்ல. எனவே இந்த திட சங்கல்ப இந்த தீபத்தை உள்ளத்தில் ஏற்றுங்கள். எல்லைக்குட்பட்டத்தில் இருந்து எல்லையற்ற விருத்தி பார்வை மற்றும் செயலை உருவாக்கியே தீர்வு வேண்டும். எனவே பாப்தாதா உருவாக்கி ஆக வேண்டும் என்று கூறுகிறார். உருவாக்கி ஆக வேண்டும் என்பதை இன்று கூறிக்கொண்டிருக்கிறார். பிறகு என்ன கூறுவீர்கள்? டூ லேட், மிகவும் தாமதமாகிவிட்டது. காலத்தை பாருங்கள், சேமிப்பை பாருங்கள். சேமிப்பு சேவையை அதிகரித்து கொண்டே இருக்கிறது, சமயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் சமயம் எல்லைக்குட்பத்தில் இருக்கிறீர்களா அல்லது எல்லையற்ற சேவையில் இருக்கிறீர்களா? எல்லைக்குட்பட்ட விஷயங்களுக்கு பின்னே நீங்கள் ஓடாதீர்கள். அப்போது எல்லையற்ற விருத்தி சுபமானத்தில் ஸ்திதி உங்கள் என்ன பின்னே ஓடி வரும். பாப்தாதா இந்த வருடம் யாரெல்லாம் இதுவரை வரை இந்த சமயம் வரை செய்தார்கள் அதில் திருப்தியுடன் இருக்கிறார், பரிசும் கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்போது சேவையில் அனுபவத்தை சேவிக்க வேண்டும்.
ஒளியில் பலியாக விட்டில் பூச்சிகளை உருவாக்க வேண்டும். சகயோகி ஆக்குங்கள் என்று துணைவனாக ஆக்குங்கள். ஏதாவது ஆக வேண்டும். அனுபவத்தின் சுரங்கத்தை நிறுத்திடுங்கள், கஜானாவை நிறுத்திடுங்கள். நன்றாக உள்ளது, இதுவரை சரியாக இருக்கிறது. ஆனால் தீபத்தை மட்டும் சுற்றிவிட்டு பறந்து பறந்து செல்லக்கூடிய விட்டில் பூச்சியாக ஆகக்கூடாது. தீபத்தை சுற்றிவிட்டு பறந்து போகக்கூடிய விட்டில் பூச்சியாக கூடாது. அனுபவத்தின் பாடத்தை எடுப்பதால் உறுதியான விட்டில் பூச்சியாகுங்கள். மிகவும் நன்றாக உள்ளது, சொர்க்கமாக இருக்கிறது என்ற இந்தளவு அனுபவம் செய்கிறார்கள். இதுவே யதார்த்தமான ஞானமாகும், நாலேஜ் ஆகும். இந்த அளவு சேவைக்கான ரிசல்ட் நன்றாக உள்ளது. இப்போது அனுபவ சொரூபமாக ஆகி அனுபவம் செய்திடுங்கள். அனுபவம் செய்யக்கூடியவர்கள் என்றால் தந்தையிடம் நேரடியாக சம்பந்தம் வைத்திருப்பவர்கள் என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட அனுபவி வீட்டில் பூச்சிகளை தயார் செய்யுங்கள். சகயோகி ஆகிடுங்கள். அதற்கான வாழ்த்துக்கள். இன்னும் ஆக்குங்கள். இதுவே இடமாகும். இங்கிருந்து பிராப்தியை பெற முடியும். இதுவரை எவ்வளவு ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஒளிக்கு பின்னாலே பறந்து கொண்டே இருக்கும் அளவுக்கு தந்தையுடன் சிறிதளவாவது சம்பந்தத்தை இணைத்து விடுங்கள். எனவே இந்த வருடம் விசேஷமாக பாப்தாதா சேவையில் அனுபவம் செய்விக்கும் பாடத்தை நீங்கள் பிறருக்கு எடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இதன் மூலம் காட்சியும் கிடைக்கும் மற்றும் சாஷாத் தந்தையும் பிரத்யட்சம் ஆவார். என்ன செய்ய வேண்டும் என்பது இப்போது தெரிந்துவிட்டதா? நாலாபுரத்திலும் உள்ள மிக அன்பான பாப்தாதன் இதய சிம்மாசனதாரி சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு சதா எல்லைக்குட்பட்ட சுபாவம் சமஸ்காரத்தை மாற்றம் செய்யக்கூடிய எல்லையற்ற மாற்றம் கொண்டு வரும் ஆத்மாக்களுக்கு சதா ஒரு நொடி ஒரு சங்கல்பம் கூட வீணாக இழக்காத சேமிப்பு செய்யக்கூடிய தீவிர புருஷார்த்தி குழந்தைகளுக்கு சதா கருணை உள்ளமுடையவராகி வள்ளலாகி ஒவ்வொரு ஆத்மாவிற்கும், அது பிராமண ஆத்மாவோ அஞ்ஞான ஆத்மாவோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது உள்ளங்கை நிறைத்து கொடுக்கக்கூடிய சாகாஷ வழங்கக்கூடிய அப்பேற்பட்ட பரந்த உள்ளம் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் மிக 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 அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். வரதானம். ஊக்கம் உற்சாகத்தினால் உலக நன்மையின் பொறுப்பை நிறைவேற்றுபவராகி அலட்சியம் மற்றும் கவனக்குறைவில் இருந்து விடுபட்டவராகுங்க. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். புதியவர்களோ அல்லது பழையவர்களோ பிராமணன் ஆவது என்றால் உலக நன்மையின் பொறுப்பு கிரீடத்தை எடுத்துக்கொள்வதாகும். எப்போது எந்த ஒரு பொறுப்பு கிடைக்கும் போதும் தீவிர வேகத்தில் பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். பொறுப்பு இல்லை என்றால் கவனக்குறைவாக இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். பொறுப்பானது அலட்சியம் மற்றும் கவனக்குறைவை முடிவடை செய்துவிடுகிறது. ஊக்கம் உற்சாகம் உடையவர்கள் களைப்பற்றவராக இருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய முகம் மற்றும் நடத்தையின் மூலம் பிறருடைய ஊக்க உற்சாகத்தையும் அதிகரித்து கொண்டே இருப்பார்கள். ஸ்லோகன்: சமயத்தின் அனுசாரம் சக்திகளை பயன்படுத்துவது என்றால் ஞானம் மற்றும் யோக சுரூபம் ஆத்மாவாக ஆவதாகும். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பு நினைவுகள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள். காலை வணக்கம், நமஸ்காரம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.